ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வீட்டில் இருக்க ரெண்டே பொருள் வச்சு பூஜை பாத்திரத்தில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு தேவையான பொருள் வந்து இது ரெண்டு மட்டும்தாங்க. ஒன்று கற்பூரம், ஒன்று வந்து சாம்பிராணி. இதில் வந்து இந்த சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, இல்லைனா அகர்பத்தி, இதில் நம்ம எது வேணால் எடுத்துக்கலாம். இதை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க சொல்கிறேன். பாருங்கள், என்னோடய பூஜை பொருள் வந்து எப்படி இருக்குன்னு. ரொம்பவே எண்ணெய் படிஞ்சிருக்குது, அழுக்காகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பூஜை பார்த்துட்டு இருக்க பொட்டு, அப்புறம் இந்த எண்ணெய் எல்லாமே நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பர் வச்சு நல்லாவே தொடச்சிடலாம். அப்போ தான் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எண்ணெய் பசெல்லாம் இருந்தால் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம இதை வச்சு தாங்க நம்ம வாஷ் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? அகர்பத்தி, சாம்பிராணி, இதில் எல்லாத்துலேயும் வர சாம்பல் தான். இதை நம்ம வந்து பூஜை பண்ணதுக்கப்புறமா வந்து தூக்கி போடாமல் இதை நம்ம ஸ்டோர் பண்ணி இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ண போது அப்படியே ரொம்ப புதுசு மாதிரியே ஆகிடும். இது கூட வந்து ஒரு கற்பூரத்தை வந்து நான் நுணுக்கி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கற்பூரத்தை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ண போது அது ரொம்பவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்தா நம்ம இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோமா அந்த மாதிரி ஃபீல் உங்களுக்கு உண்டாகும். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ரெண்டுமே. பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு சிம்பிளான ட்ரிக் தான். ஓகே, வாங்க க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அது கூட வந்து லைட்டாக தண்ணி கலந்து இந்த ரெண்டு பாத்திரத்துலையும் நான் அப்ளை பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நம்ம வந்து பாத்திரத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இது வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு அதில் இருக்க அழுக்கு, எண்ணெய் பிசு எல்லாமே க்ளீனாகி வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அந்த ஒரு சவுண்ட் வரும் பார்த்திங்கன்னா, ஒரு க்ளீனாக இருக்கிற பாத்திரத்தில் தொட்டால் அந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்துச்சு. நான் என்னடா இது, நம்ம இப்போ தான் அப்ளைவே பண்ணுறோம், அதுக்குள்ளே இவ்வளோ பளிச்சுன்னு ஆகுதேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். வீடியோலேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இதை அப்ளை பண்ணிகிட்டு இருக்க போது அது நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிளேட்லேயுமே நல்லா வந்து நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து நம்ம அழுத்தி தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் தானே சமைச்சிட்டு இருந்தாங்க. அந்த கறியெல்லாம் பட்டதுக்கப்புறம் அந்த அடுப்பு சாம்பலே எடுத்து தானே நம்ம க்ளீன் பண்ணுவோம். அந்த அடுப்பு சாம்பலே எடுத்து க்ளீன் பண்ணுற போது ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் ஆகிடும். அதே மெத்தட் தான் இங்கே இருக்குது. நம்ம அந்த அந்த சாம்பலை நம்ம க்ளீன் பண்ணுறப்போ அது நல்லா பளிச்சுன்னு ஆகிடுது. கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது.
பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு இதுலேயுமே நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். இது ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் அப்படியே வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்போவுமே பாத்திரம் கழுவுற பார் இல்லைன்னா லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா, அது எடுத்து நான் வந்து விம் பார் தாங்க எடுத்திருக்கேன். அது எடுத்து நம்ம ஸ்க்ரப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்க்ரப் பண்ணும்போது நான் அழுத்தி கூட தேய்க்கல, ஆனால் அழுக்கு அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு. அந்த க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அது நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற அந்த புளி, லெமன், சோடா உப்பு, மஞ்சள் இது எல்லாமே போட்டு நம்ம வாஷ் பண்ணுறப்ப கூட நம்ம அழுத்தி தேய்ச்சி ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாகவே இருக்குது, நல்லாவும் க்ளீன் ஆகிடுது. இது ஒரு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் திரும்பி திரும்பி இதுதான் யூஸ் பண்ண போகிறீங்க. நம்ம வந்து இதுக்கு என்னன்னா நம்ம வந்து அந்த அகர்பத்தி சாம்பிராணியில் வர சாம்பலை வந்து நம்ம ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்களேன், இந்த பிளேட் வந்து நான் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் தண்ணியில் வாஷ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நான் நல்லா விம் பார் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் தண்ணியில் எடுத்து நான் வாஷ் பண்ணுறேன். நான் வந்து சிங்க்லலாம் வாஷ் பண்ணுறது இல்லைங்க, இந்த மாதிரி தனியாக பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் தான் நான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு. அப்படியே புதுசு மாதிரியே ஆயிடுச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா நான் புளி இல்லாமல் நான் அதில் நான் வாஷ் பண்ண போது கூட எனக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கிடைச்சதே கிடையாது. ஆனால் எனக்கு இது ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆச்சு. இது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் பிளேட்டையும் நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப ஈஸியான டிப் தான். இது எனக்கு ரொம்ப நாளாக தெரில, எனக்கு இப்போ தான் இந்த டிப்ஸ் தெரிஞ்சுது. அதான் சரி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வாஷ் பண்ணதுக்கப்புறம் ட்ரிங்கிங் வாட்டரில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம வாஷ் பண்ண உடனே நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு துணி எடுத்து அந்த ஈரத்தில் நம்ம நல்லா தொடச்சி எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் தண்ணி படிஞ்சு அது ஒரு கலராக மாறாமல் அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். நான் இந்த மாதிரி தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்பவே எனக்கு எஃபெக்டிவாக தான் இருக்குது. பாத்திரம்லாம் வாங்கி ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு, ஆனால் இப்போவும் நல்லா புதுசு மாதிரி தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட பாத்திரமும் நல்லா அப்படியே புதுசு மாதிரியே தான் இருக்கும். ஓகேங்க, இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்ககிட்ட அது இல்லைனாலும் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு 3 வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், வீட்டில் இருக்க பொருள் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு, அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.